இயக்குனர் சந்திரன் ராஜ் இயக்கத்தில் சோனி ஸ்ரீ புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குப்பன். இப்படத்தில் தேவ், ஆதிரா மற்றும் பலர் நடித்துள்ளனர். குப்பன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல வெளியாகி இருக்கு.
என்னை இந்த மேடை ஏற்றியவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக என்னுடைய முதல் மேடை இது, கன்னி மேடை. அதனால் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கணும். நான் கோலி சோடா, கடுகு, பத்து என்றதுக்குள்ளே கொடிவீரன், பாயும்புலி, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்துலேயுமே வேறு வேறு கெட்டப்பில் இருப்பேன். அதனால் யாருக்குமே எதுவும் தெரியறதில்ல. என்னை ஒரு நடிகனாக கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தவர் இந்த படத்தோட இணை இயக்குனர் சுரேஷ்குமார். ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சரண்ராஜர் குப்பன் படம் பண்ணுறாரு, அதில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போது சரிங்க பண்ணுறேன், ஆனால் என்ன கேரக்டர் அப்படின்னா ஒரு சர்வன்ட் கேரக்டர் அப்படின்னாரு. இல்லை நான் சரியாக வருவேனா அதுக்கு அப்படின்னு கேட்டேன். நீங்கள் நான் கூப்பிட்டு போகிறேன், சார்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஒரு ஃபைன் டே வந்து நாங்கள் சரண்ராஜரை போய் பார்த்தோம். அவர் பார்த்த உடனே ஓகே சூப்பர், அந்த கேரக்டர் கரெக்டாக செட்டாக இருப்பார் அவர், ஆ போட்டுருங்க அப்படின்னாரு. எனக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. 600 படத்துக்கு மேலே நடித்தவர். 1982 பிரஜாதிதா அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகமாகி இன்றைக்கி 2024 42 வருஷம் திரையுலகில் இருக்கிறாரு. 3 படம், இது ஒரு மூணாவது படம். 1999 ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அண்ணன் தங்கச்சின்னு ஒரு படம். 2012 ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, கன்னட படம். இது 2024 குறிஞ்சி மலர் மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் நிறையா படம் பண்ணணும் சார். என்ன அப்படி ஒரு ஜாம்பவானுக்கு முன்னால் நிற்கும் போது எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. நாங்கள் திரையில் பார்த்து வியந்த ஒரு ஹீரோ அவருக்கு முன்னால் நிற்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டேக் பண்ணும்போது பயங்கர அவரே கிளாப் பண்ணார். எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. Thank you sir. அது மாதிரி பயங்கர எனர்ஜெட்டிக் மேன். நம்ம வந்து திடீர்னு இங்கே வந்து கேமரா நின்றுட்டு சொல்லிகிட்டு இருப்பார், டைரக்ஷன் சொல்லிகிட்டு இருப்பார். அப்படின்னு பார்த்தா நம்ம நடிக்கிற பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருப்பார். என்ன சார் அங்கே நின்றுட்டு? இல்லை இல்லை நீங்கள் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு ஃபயர் மாதிரி இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக ஆளை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்தார். இப்போ ஒரு ஒரு நான் நடிக்கிற சீனில் ஒரு பிளட்டு போட வேண்டிய ஒரு விஷயம் இருந்தது.
பிளட்டு போட்டிருந்தாங்க. அவர் பார்த்துட்டு அந்த பிளட்டை போய் போடுங்க, பத்தலை அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக அவர் சொல்லலை, நேராக வந்து அவர் பிளட்டு போட்டார். அது எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது. இப்படி ஒரு ஜாம்பவான், அவருக்கு முன்னால் அவர் படத்தில் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. எஸ்.ஏ. சந்திரசேகர் சார், அப்புறம் டிஆர் சார், அப்புறம் தியாகராஜன் சார், பாக்கியராஜ் சார், அந்த வரிசையில் தன்னுடைய மகனை வந்து எப்படியும் ஒரு ஹீரோ ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையில் உங்களெல்லாம் நம்பி அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். அவருடைய வெற்றிக்கு, அவருடைய பையனுடைய வெற்றிக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
என் பேர் ஆதிராம். ஸோ தமிழ் எப்படி தெரியாமல் சாங் பாடினான்னு கேட்குறாங்க. பாடுறதுக்கு மொழி இம்பார்ட்டன்ட் கிடையாது. எந்த மொழியில வேணாலும் பாடலாம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ப்ராக்டிஸ் பண்ணி பாடினேன். டைலாக்ஸ் கூட அப்படி தான், நான் ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்ணேன். ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்கிறாங்களே. என்னோடய தமிழ் கொஞ்சம் கம்மி, எனக்கு அவ்வளோ நல்லா வராது. So please forgive me if I speak any mistakes in Tamil. So I played the role of hero's friend in this movie, Kuppan. So இந்த படத்தில் ஹீரோக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், அது நான் தான். சின்ன வயசுலேருந்து அங்கேயே குப்பத்தில் வளர்த்து, we grown up together basically, and it's a wonderful experience because it's like a different world. I don't know how this fishermen will live like in the world of fishermen and stuff like that, but it's been a wonderful experience exploring that world of Kuppam and the fishermen, the boys and all. We used to play along, we used to speak a lot about fishing and stuff. So yeah, that's a wonderful thing. So the opportunity, Charan Raj sir gave me this opportunity to work in Tamil cinema. I don't speak Tamil, I'm a Telugu guy. Only for the purpose of this film, I came to Chennai and I worked for this film and I went back to Andhra. Even today, for the sake of this audio function, I came to Chennai. So it's like a miracle. I don't know how I end up here, but I'm glad I did. And I'm looking forward to work more in Tamil cinema.
And I hope I'll get opportunities and chances. And I promise I work hard in order to get those chances. And yeah, thank you for giving me this opportunity. And to all the media people and the elders who came here to bless us, thank you so much. Your support gives us so much strength. And yeah, thank you for giving me this opportunity. Thank you.
First sir கூட நான் வந்து முன்னாடி ஒரு படம் நான் பண்ணேன், வருணன்னு சொல்லிட்டு. அதில் சாருக்கும் எனக்கும் ஃபைட் சீன்லாம் இருக்குது. அந்த ஃபைட் சீனை என் முடிய பிடிச்சி பயங்கரமாக சுற்றி கீழே தள்ளி விட்டார். சார் சார் இப்படி இல்லை சார், நம்ம பண்ண ஸ்டைல் இது இல்லை சார்னு சொன்னேன். பட் ஆனால் சார் சொன்னார், நீ பண்ணுற அது கரெக்டாக இருக்கும்னாரு. அது பண்ணி முடித்தோடனே எழுந்தோடனே எல்லா செட்டே கை தட்டினாங்க. அது வந்து அது சார் கிட்ட thank you sir, அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அது அவர் லெஜண்ட். அவர் கூட படம் பண்ணது என்னோட பாக்கியம். மற்றபடி இந்த படத்து மூலிமா நான் ரொம்ப நிறைய விஷயங்கள் நடிக்கிறதும் சரி, என்னோடய அனுபவம் நல்லா இருந்துச்சு. அண்ட் புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. தேவ் ஹீரோ சார் ரொம்ப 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 நல்ல கம்பெனி அவர். அவர்கிட்டயும் நான் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஆதிராம் அவங்கக்கிட்ட காம்பினேஷன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மியூசிக்கு சொல்லவே தேவையில்ல, இலா சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு எனக்கு ஒரு துணையாக இருந்தது Suresh sir. Suresh sir, thank you so much sir, ரொம்ப நன்றி. மற்றபடி நானும் இதில் படத்தில் பாடியிருக்கேன். அவங்க கூட சேர்ந்து ஒரு ரேப் சாங் ஒன்று பண்ணியிருக்கேன். Thank you. எனக்கு சரியாக பேச வரல, ஸோ மன்னிச்சிடுங்க. Thank you so much.
இந்த படத்தில் நடித்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா டெபியூ மூவியே வந்து இவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர் டைரெக்ஷனில் நடித்தது வந்து I am very lucky and I feel very very thankful. Thank you Charanraj sir, thank you Suresh sir for giving me this opportunity. இந்த படத்தில் வந்து நான் எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டேன். சரண்ராஜ் சார் வந்து ஆக்டிங்கும் பண்ணிகிட்டு இருந்தார், டைரக்ஷனும் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கூட நடித்ததில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம். நான், தேவ், ஆதி, பிரியா எல்லாருமே. அந்த செட்டுக்கு போன அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஒரு கிட்ஸ் மாதிரி, சரண்ராஜ் சாரோட கிட்ஸ் மாதிரி. அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவார். ஃப்ரெஷ்ஷாக போவோம். அவர் தான் லிட்ரலி எங்களை மோல்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். சுரேஷ் சாரும் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you so much Suresh sir. உங்களால் தான் என்னால் நிறைய பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆதியும் வந்து நிறையா, எப்படி சொல்கிறது, அவருக்கு தமிழே தெரியாது. இருந்தாலும் அவர் நடிக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எப்படி தமிழே நடிக்காமல் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரு, கொஞ்சம் கூட அந்த நர்வஸ்னஸ்ஸே தெரியலையேன்னு சொல்லி எனக்கு பார்க்கவே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தேவும் அவர் நடித்ததை வந்து பார்த்துட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரியல. Thank you so much for giving me this opportunity everyone. Thank you so much இன்றைக்கி வந்ததுக்கு. படம் வந்தோடனே எல்லோரும் போய் தேட்டரில் பார்த்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.